அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய தொடர் பயன்களில் இன்றைக்கி நம்ம அல் முத்தகப்பிரு, பெருமைக்குரியவன். அல்லாஹு தாலா மிக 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 பெருமைக்குரியவன். எப்படி பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அல்லாஹ்வினுடைய போர்வை போல ஒருபொழுதும் நாம் பெருமை கொள்வதற்கு தகுதியற்றவர்கள். அல் முத்தகப்பிரு என்ற இஸ்மை ஓதுவதின் காரணமாக 5 தனி சிறப்புகள் இருக்குது. அதை எப்படி ஓதணும், என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். தினமும் இந்த திருநாமத்தை தொடர்ந்து ஓதி வந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மக்களிடத்தில் அதிகமாக கிடைக்கும். இது முதலாவது சிறப்பு. இப்போ நம்ம ஒரு சில இடங்கள்ல ரொம்ப தாழ்வுபடுத்திடுவாங்க, நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடும் பார்த்திங்களா. அதனால் இந்த இஸ்மை நம்ம தொடர்ச்சியாக ஓதிட்டு வந்தோம்னா நம்மளை யாராலையுமே இழிவுபடுத்த முடியாது. அல்லாஹு தாலா நம்மளை அதை விட்டும் பாதுகாப்பான். இரண்டாவது பயன், தீயவர்கள் ஒருத்தவங்க நமக்கு பிடிக்காதவங்க, நமக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நமக்கு முன்னாடியே அந்த விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க, சரிங்களா. நம்மளை கஷ்டப்படுத்திகிட்ருக்காங்க, நம்மளை துன்புறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தீங்கு கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்ற நியத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 தடவை நிறுத்தி நிதானமாக அல் முத்தகப்பிரு, யா அல்லாஹ் பெருமைக்குரியவனே, எல்லாத்தையும் விட்டும் நீ தான் பெருமையானவன், என்னை இந்த விஷயத்துலேருந்து நீ காப்பாற்று, என்னை பாதுகாத்துடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு நீயத்தோட 10 தடவை ஓதினால் போதும். அந்த இடத்துல நடக்கக்கூடிய அத்தனை தீமைகளும் நமக்கு எதிராக நடக்கிற விஷயங்களும் என்ன ஆகும், கட்டுக்குள்ளே அடங்கிடும். இது எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக தேவையான ஒரு விஷயம். அடுத்து மூன்றாவது சிறப்பு பாருங்கள். கெட்ட கனவு ஒருத்தவங்க காண்றாங்க. சிலருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது, அடிக்கடி கெட்ட கனவு காண்பாங்க, அதன் மூலமாக சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, சரிங்களா, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இதை தினமும் என்ன பண்ணணும், 21 தடவை அல் முத்தகப்பிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்மினுடைய முழு அர்த்தத்தையும் பொருளையும் மனசில் கொண்டுட்டு உங்கள் நீயத்தையும் நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், 21 தடவை ஓதி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட கனவுகள் இன்ஷா அல்லாஹ் தோன்றாமல் இருக்கும். இன்னும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இரவு படுக்கையில் உட்காந்துட்டு 21 தடவை இந்த தஸ்பீஹாத்தை செய்யுங்க. இன்னும் கடைசியான பயன் பாருங்கள், இது மிக முக்கியமான ஒரு பயன். சுவாலிஹான இன்னும் அறிவாளியான ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, இதை 10 தடவை ஓதிட்டு நம்ம வீடு கூடினால் இன்ஷா அல்லாஹ் அழகான இன்னும் சுவாலிஹான ஆண் குழந்தை அல்லாஹு தாலா கொடுக்க வல்லவனாக இருக்கிறான். அல் முத்தகப்பிரு, பெருமைக்குரியவனே, உனது பெருமையின் பொருட்டாலும் உனது சிறப்புகளின் பொருட்டாலும் எங்கள் ஒவ்வொருவரின் ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.